பொருள் உணர்ந்து சிறிய ஹதீஸை மனனமிடுவோமா? அன் அனசின் ரதியல்லாஹு அன்ஹு அனின் நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம அன்னஹு கால யஸ்ஸிரு வலா துஅஸ்ஸிரு வபஷ்ஷிரு வலா துனஃபிரு. அன் அனசின் ரதியல்லாஹு அன்ஹு, அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அனின் நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம அன்னஹு கால, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யஸ்ஸிரு வலா துஅஸ்ஸிரு வபஷ்ஷிரு வலா துனஃபிரு. யஸ்ஸிரு அப்படின்னா இலகுவாக்குங்கள், எளிதாக்குங்கள். வலா துஅஸ்ஸிரு சிரமப்படுத்தாதீர்கள், கடினமாக்காதீர்கள். வ பஷிரு மகிழ்ச்சியான செய்தியை கூறுங்கள், நற்செய்தி அறிவியுங்கள். வலா துனஃபிரு வெறுப்பூட்டாதீர்கள், ஒதுக்கி வைக்காதீர்கள், தள்ளி போக வைத்து விடாதீர்கள், சலிப்படைந்து ஓடிவிடுமாறு செய்யாதீர்கள் அப்படின்னு அர்த்தம். இது எப்படி பொருள் கொள்ளணும்? இலகுவாக்குங்கள், சிரமத்தை கொடுக்காதீர்கள், மேலும் நல்லவற்றையே சொல்லுங்கள், சலிப்படைந்து ஓடிவிடுமாறு செய்யாதீர்கள், வெறுப்பூட்டாதீர்கள். அல்ஹம்துலில்லாஹ். அதாவது இந்த ஹதீஸ்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இஸ்லாம் அப்படிங்கிறது எளிமையை விரும்புது. மனிதர்களுக்கு தீன் வந்து கடினமானதே கிடையாது, ரொம்ப ரொம்ப எளிமையானது. மற்றவங்களுக்கு வந்து சிரமம் ஏற்படுத்தவே கூடாது. தீனில் கட்டுப்பாடுகளை சொல்லும் போது எல்லாமே அதில் வந்து சிரமமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லவே கூடாது. ரொம்ப எளிமையான விதத்தில் நம்ம சொல்லணும், மகிழ்ச்சியான செய்திகளை நம்ம சொல்லணும். நற்செய்திகள் சொல்கிறதன் மூலமாக மக்களுக்கு நம்பிக்கையும் அதிகரிக்கும், விருப்பமும் அதிகரிக்கும், வெறுப்பு ஏற்படாமல் இருக்கணும். தீனுக்குள்ளார வர விரும்புகிறவங்க கிட்ட கடுமையான வார்த்தைகளை நம்ம சொல்லவே கூடாது. அழகான, அன்பான, எளிமையான வார்த்தைகளை கொண்டு கருணையோடு நம்ம வந்து தீனை எடுத்து சொல்லணும். சுபஹானல்லாஹ். ஸோ அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஹதீஸாக இருக்குது. மக்கள் சலிப்படைத்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சந்தர்ப்ப சூழ்நிலைகளை பார்த்து கவனித்து சூட்டபிள் டைம் என்ன அப்படிங்கிறத பார்த்து பக்குவமாக போதனை செய்வாங்க, ப்ரீச் பண்ணுவாங்க, தாவா பண்ணுவாங்க, பயான் செய்வாங்க, கல்வியை புகட்டுவாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அல்ஹம்துலில்லாஹ்.